அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தான தர்மம் சதக்கா கொடுப்பதினுடைய பெருமதிகள் சிறப்புகள் என்ன என்பதை பின்னால் வரக்கூடிய ஹதீஸின் மூலம் தெரிந்து கொள்வோம். திர்மிதியிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. இன்ன சதக்கத்தை, நல்லெண்ணத்துடன் மனமுகுந்து கொடுக்கக்கூடிய சதக்கா இருக்கிறதே, லதுத்ஃபிஉ கலபர் ரப்பி, இறைவனினுடைய கோபத்தை கூட தணிக்கக்கூடிய ஆற்றல் அந்த தான தர்மத்துக்கு இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். வததுஃபஉ, இன்னும் அது தடுக்கிறது, மீதத்த சூதி, கெட்ட தீய மரணங்களை விட்டும் எங்களை தடுக்கிறது என்றார்கள் இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சதக்கா கொடுப்பதற்கு நான் பணவசதி படைத்தவனாகவோ செல்வந்தனாகவோ இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இருப்பதை கொடுப்பதுதான் சதக்கா என்று சொல்கிறோம். அனைவராலும் கொடுக்க முடியும். இன்னும் சிலர்கள் இதுவரையில் கூட சதக்கா என்ற வார்த்தைக்குள் நுழையாமல் இருக்கிறார்கள். இறைவன் பாதுகாக்க வேண்டும். உங்களால் இயன்ற அளவு சதக்காக்களை செய்து சதக்காவினுடைய சிறப்பை பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஒரு
நபருக்கு தான தர்மம் யாசகம் கேட்க தேவையே இல்லாமல் இருந்தும் அவர் தான தர்மம் கேட்கிறார் என்றால் அவரை பற்றி இஸ்லாம் என்ன கூறுகிறது என்று பார்ப்போம். சஹீஹ் முஸ்லிமிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ், மன்ச அலன் நாச அம்வாலகும் தக்கசுரா, தனக்கு எந்த தேவையும் இல்லாமல் பொருளை சேகரித்து வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி யார் யாசகம் தான தர்மம் கேட்கிறாரோ, இன்னமா எஸ் அலு, அவர் கேட்பதெல்லாம் ஜம்ரன், பொருளை அல்ல நரக நெருப்பையே கேட்கிறார் என்றார்கள் இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
இன்ன.
ஃபல் யஸ்தகில்ல அவுல் யஸ்தக்சிர், அதாவது குறைவாக இருந்த போதிலும் அதிகமானதாக இருந்த போதிலும் தேவைக்கு அதிகமாக கேட்கப்படக்கூடிய யாசகம் தான தர்மம் நரக நெருப்பையே கேட்கிறார் என்றார்கள் இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.